வணக்கம் வணக்கம் உக்காருங்க நான் தான் நாட்டு வைத்திய நடராசேன் சொல்லுங்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் குடிபோதைக்கு அருமை ஆயிட்டான் நோயாளி இல்லாம வைத்திய பார்க்க முடியாது நீங்க உங்க ஃப்ரெண்ட் கூப்பிட்டு வாங்க ம் அவன் கொஞ்சம் கூச்ச சுபாவம் கூச்சப்பட்ட எப்படி நானும் ஒரு காலத்துல குடிகாரம் தான் ஆனா கூச்சப்படாம நோயாளியா இங்க வந்து நின்ன இன்னைக்கு வைத்தியரா உக்காந்துருக்க தம்பி இப்படி கேக்குறேன்னு நினைக்காதீங்க ஏன்னா நம்ம நாட்டுல ஒட்டுமொத்த குடிகாரணும் உள்ள ஒரு டஜ வெரைட்டிஸ் இருக்கிறானுவோ ஒண்ணு பூட்ட கேஸ் இவனுவோ இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில இருப்பானுவோ சமூகத்தை பத்தியோ சாவ பத்தியோ கவலையே இல்லாதவனுவோ ரெண்டு சைக்கோ குடி இவனுங்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் குடிப்பானுவோ ஆனா டெரர் ஒரு குவாட்டருக்காக நூறு கொலை கூட பண்ணுவானுவோ மூணே டைமிங் குடி இவனுங்க எப்படின்னா செல்போன்ல அலாரம் செட் பண்ண மாதிரி உடம்புல உள்ள செல்லல்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அரைக்கும் அது மாதிரி நேரத்துல கை இப்படி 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 நடுங்கும் அப்படி கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஏவன் கை கால்ல உழுந்தாவது குடிச்சே தேருவானுங்க நாகரீகம் வருது நாலு நாகரீக குடி இவனுங்க எப்படின்னா கல்யாணம் காது குடுத்து பார்ட்டி இப்படி பங்கன் வந்தா மட்டும் குடிப்பானுங்க ஏவனுங்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியான ஆளுங்க தான் அஞ்சு குடி இவனுங்க எப்படின்னா பாக்குறதுக்கு அப்ராணி மாதிரி இருப்பானுங்க ஊர் உலகத்துக்கு நல்ல புள்ள மாதிரி தெரிவானுங்க இவன மாதிரி ஆளுங்க ரோட்ல வச்சு குடிக்க மாட்டானுங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு சரக்கடிப்பானுங்க ஆனா விஷயம் கட்டின பொண்டாட்டிக்கு கூட தெரியாம பாத்துக்குவானுங்க ஆறு ஓ சி குடி இவனுங்க ரொம்ப ஷரனாளுங்க கை நிறையா ஏடிஎம் கார்டு பை நிறையா பணம் கட்டுக்கட்டா இருந்தாலும் பத்து பைசா செலவு பண்ண மாட்டாங்க அடுத்தவன் காசை ஆட்டியா போட்டு அவன் காசையே சரக்கடிச்சிட்டு அவ மூஞ்சிலேயே வாந்தி எடுத்துட்டு போயிடுவானுங்க ஏழு காரிய குடி இவனுங்க எப்படின்னா இவனுங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும் அடுத்தவனுக்கு அவன் கேக்காமலேயே சரக்கு வாங்கி கொடுப்பானுங்க அந்த நேரத்துல மட்டும் தான் அவனும் குடிப்பான் ஆனா காரியம் முடிஞ்சது அடுத்தவனுக்கு உசுரே போகுதுன்னாலும் வாட்டர் பாக்கெட்டு கூட வாங்கி அவன் வாயில ஊத்த மாட்டான் ஏட்டே மொடா குடி இவனுங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னா சரக்க மோட்டார் பம்பு செட்டு வச்சு இறைச்சி கொடுத்தாலும் எல்லாத்தையும் குடிச்சிட்டு போதை ஏறவே இல்லைன்னு சொல்லுவானுங்க இவனுங்கள வளர விட்டா ஊரை இல்ல இல்ல உலகத்தையே வித்து குடிச்சாலும் குடிச்சிருவானுங்க வம்பா அதே கொசும்பு குடி இவனுங்க எப்படின்னா முதல்ல குடிக்கவே மாட்டேன்னு சொல்லுவானுங்க அப்புறம் எப்பயாச்சும் பீர் மட்டும் குடிப்பேன்னு சொல்லுவானுங்க அப்புறம் ஒரே ஒரு தடவை மட்டும் ஹார்ட் அடிச்சிருக்கேன்னு சொல்லுவானுங்க இவனுங்க கூட உட்கார்ந்து ஒரே ஒரு தடவை குடிச்சோம் ஒயின் ஷாப்புக்கே தண்ணி தட்டுப்பாடு வந்துடும் எப்படின்னா காலையில பத்து மணிக்கெல்லாம் டிபா ஆபீஸ் போற மாதிரி கிளம்பி ஒயின் ஷாப்புக்குள்ள போயிடுவானுங்க ராத்திரி கடை பத்து மணிக்கு மூடனத்துக்கு அப்புறம்தான் வீட்டுக்கு வருவானுங்க மார்க்கெட்ல எந்த புது சரக்கு வந்தாலும் முதல்ல பதம் பாக்குறது இவனுங்க தான் பதினொன்னு காரணக்குடி சார் காரண குடி பத்தி முன்னே சொல்றீங்க சார் தம்பி கன் பீஸ் பண்ணிக்க கூடாது அது காரியக்குடி இது காரணக்குடி இவனுங்க எப்படின்னா முதல்லயே குடிக்கணும்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிடுவானுங்க ஆனா அதுக்காக உக்காந்து ஒரு காரணத்தை தேடுவானுங்க தாத்தா செத்துட்டாரு கேக்கா செத்து போச்சுன்னு மொக்க காரணத்தை சொல்லி குடிக்க கமிட் ஆயிடுவானுங்க பன்னெண்டு கெம்பெனி குடி இவனுங்க எப்படின்னா எப்போதும் தன்னை சுத்தி ஒரு கூட்டத்தை ஃபார்ம் பண்ணிட்டே இருப்பானுங்க இவனுங்க கிட்ட செக்குனா குடிக்காதவன கூட குளிப்பாட்டி விட்டுருவானுங்க எப்பேற்பட்ட கேடு கெட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தனியா போய் தற்கொலை பண்ணிட்டாலும் பண்ணிப்பானே தவிர தனியா மட்டும் சரக்கடிக்கவே மாட்டான் உஷ் சரி இதுல குடி? குடி அப்பவே நினைச்ச ஒண்டி குடியா தான் இந்த கஷாயத்தை உன் நண்பனை மூணு வேலையும் ரெண்டு கரண்டி சாப்பிட்டு சாப்பிட சொல்லு தம்பி சாப்பட்டுதும் சரக்க நினைச்சுக்காத சாப்பாட சாப்பிட்டு சாப்பிட சொன்னேன் இத தொடர்ந்து மூணு மாசம் சாப்பிட்டா மூ நண்பரும் குடிய மறந்துருவாரு இந்தாக்கா சரி சரி போயிட்டு வாங்க வண்டியில வந்தீங்களா பானை பத்திரம் தம்பி உம் எப்படியோ இந்த காலத்து இளைஞர்கள் நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி நினைச்ச மாதிரி குடி போதையிலிருந்து விடுபட்டா சந்தோஷம் எல்லா குடியும் பத்தி வைத்தியரு இவ்வளவு விழாவியா சொல்றாரு இவரு என்ன குடியா இருந்திருப்பாரு Huh?